Hello friends, nee naan kadhal serial அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா, அணு நீ என்னதான் சொன்னாலையும் உன்னுடைய காரணத்தை எதுவும் என்னால் ஏற்றுக்க முடியாது. நீ பண்ணது பெரிய ஒரு தப்பு. இந்த வீட்டுக்கு வாரிசு வர நேரத்தில் இப்படியெல்லாம் பண்ணால் என்ன ஒரு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து அணுவை பிடிச்சி திட்டி விட்டுறாங்க. சுந்தரி இருந்துட்டு, இவ இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருக்க இவளுக்கு எந்த தகுதியுமே கிடையாது அப்படின்னு சொல்லி, நான் அப்போவே சொன்னேன் இவெல்லாம் நம்ம ஆகாஷ்க்கு செட் ஆக மாட்டான்னு. ஆனால் யார் என் பேச்சை கேட்டீங்க? எல்லாம் அவனுக்கு பிடிச்சதை தான் அவன் பண்ணிட்டு வந்தான்னு சொல்லி சேர்த்துக்கிட்டீங்க. இப்போ பார்த்தீங்களா குடும்பத்துக்கு ஒரு வாரிசு இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியும் வந்து பார்த்தீங்கன்னா அணுவை இதுதான் கரெக்டான டைமு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அனுப்புறதுக்காக பயங்கரமாக ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அபி இருந்துட்டு, இந்த ஜாதகத்தினால தான் அக்கா ஆகாஷ் கூட சேரல போல இருக்கு. இப்போ எப்படி அக்காவை இது இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வரதுன்னு தெரியலையே. அத்தைக்கு சின்ன அத்தைக்கிட்ட சொன்னது பெரிய ஒரு தப்பாக போச்சு. இப்போ பாரு என்ன நாமளே அக்காவோட வாழ்க்கையை கெடுத்துற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அணு இருந்துட்டு, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான். ஆனால் நான் ஆகாஷை புரிஞ்சுக்கிட்ட போது அவர் என்னை ஏற்றுக்க மாட்டேன்றாரு. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆகாஷ் இருந்துட்டு, நான் அவ்வளோ தூரம் சொல்கிறேன், ஆனால் என் பேச்சை கொஞ்சம் கூட கேட்காம உன் பாட்டு கிளம்பி போனால் அப்போ எனக்கு என்ன மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு போகிறாங்க. நம்ம ஆகாஷ் அப்படி சண்டை போட்டதுமே சுந்தரி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நான் என்னெல்லாம் நினச்சினோ அது எல்லாமே நடந்துட்டுருக்கு. இப்போ இல்லைனாலையும் இந்த அணுவை இந்த வீட்டை விட்டு நான் துரத்த தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. அதோட promo முடிச்சிருக்காங்க.